நட்புகள் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சர்க்குணதேவி கோபால். நாளை கார்த்திகை ஒன்று விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான நாளுங்க. பெரும்பாலானவர்களுக்கு இந்த வழிபாடு பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சமீப காலமாகவே விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நிறைய ஜோதிடர்களும் ஆன்மீக பேச்சாளர்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க இல்லைங்களா? வருடத்தில் நான்கு முறை வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்னன்றது இப்போ சொல்கிறேன். வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று, இந்த தேதிகள் எல்லாமே விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் நாம் பெருமாளை வழிபாடு செய்யும் போது நம்முடைய தலையெழுத்து நல்ல விதமாக மாறும். சில பேர் தலையெழுத்தில் வாழ்க்கையில் கடைசி வரை கஷ்டம்தான் என்று எழுதியிருக்கும். அவங்களோட ஜாதக கட்டத்தில் கிரகங்கள் தாறுமாறாக விளையாடி இருக்கும். சில பேர் வாழ்க்கையில் இதுவரை நல்லதே நடந்திருக்காது, இனிமேலும் நல்லது நடக்க வாய்ப்பில்லை என்ற சூழ்நிலை இருந்தால் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் நம்பி செய்யுங்கள். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் உங்களுக்கு படிப்படியாக குறையும். சரி, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி நமக்கு முதன் முதல்ல சொன்னது யார் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெருமாள் வழிபாட்டை நாளை தினம் எப்படி செய்யறதுன்றதையும் இந்த பதிவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சத்குரு வெங்கட்ரமண சித்தர் இவர் தான் முதன் முதல்ல இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி மக்களுக்கு சொல்லியிருக்கார். இந்த சத்குரு ஆசிரமம் திருவண்ணாமலையில் இன்றும் செயல்பட்டு வருகிறது. நாளை சனிக்கிழமையோடு சேர்ந்து இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறந்திருக்கிறதுன்றது மிக மிக சிறப்புங்க. சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளும் கூட. அந்த நாளிலே விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருக்கிறதுன்றது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த நாளில் நம்ம வழிபாட்டை மேற்கொண்டோம்னா விஷ்ணுவும் பக்தியும் சேர்ந்து நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவாங்க. ஆமாங்க, அந்த பெருமாள் பெருமாளின் மனைவி பத்மாவதி தாயார், அதாவது மகாலட்சுமி தேவியும் நமக்கு ஆசீர்வாதத்தை வழங்குவாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. கார்த்திகை ஒன்றாம் தேதி நள்ளிரவு ஒன்று முப்பது மணியிலிருந்து காலை பத்து முப்பது மணி வரை விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்குங்க. நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு நம்மளால் பெருமாளை போய் சேவிக்க முடியாது இல்லையா? அதனால் சனிக்கிழமையான நாளை தினம் காலை ஆறு மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள்ளே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போங்க. ஆனால் அந்த பெருமாள் கோவில் கொடிமரம் உள்ள பெருமாள் கோவிலாக இருக்கணும். அது கண்டிப்பாக அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. கையில் இருபத்தி ஏழு புஷ்பங்கள், அதாவது மலர்களை எடுத்துக்குங்க. ஏன்னா இந்த நாளில் பெருமாளை இருபத்தி ஏழு முறை நம்ம வலம் வரணுங்க. அப்படி வலம் வரும்போது எண்ணிக்கையை கணக்கு வச்சுட்டு ஏதாவது ஒரு பொருள் நமக்கு தேவை. கொடிமரத்தோடு இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் பெருமாளை சேவித்துட்டு கொடிமரத்துலேருந்து உங்களுடைய சுற்று கணக்கை வச்சுக்கோங்க. முதல் சுற்று முடிஞ்ச உடனே கொடிமரத்து அடியில் ஒரு பூவை வச்சுருங்க. கையில் இருக்கிற மொத்த பூவும் தீரும்போது இருபத்தி ஏழு சுற்று கணக்கு ஆகிட்டது அப்படின்னு அர்த்தமாகும். கோவிலை வலம் வரும்போது ஓம் நமோ நாராயணா கோவிந்தா பெருமாளே அப்படின்னு சொல்லி நீங்கள் பெருமாளோட நாமத்தை சொல்லிக்கிட்டே கோவிலை வலம் வரணுங்க. அதுக்கப்புறம் நமஸ்காரம் செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் பெருமாள் கோவிலில் உட்காந்து உங்களுடைய பிரார்த்தனையை பெருமாளோட வச்சுருங்க. சந்தோஷத்தோடு நீங்கள் வீடு திரும்புங்க. இவ்வளோதாங்க வழிபாடு. இந்த வழிபாட்டை யார் ஒருவர் தவறாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலில் நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அவங்களுடைய தாறுமாறான தலையெழுத்து நல்ல விதமாக மாறி உங்கள் வாழ்க்கை தங்கம் போல் ஜொலிக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கை உள்ளவங்க இப்போ சொன்ன வழிபாட்டை நீங்கள் பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ பெருமாளோட அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நம்பி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து பெருமாள் மேலே உங்களுக்கு நம்பிக்கையும் இருந்தால் நீங்கள் செய்யறதோடு இல்லாமல் உங்களை சேர்ந்தவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த பதிவு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.